வா, இதில் வா, இதில் ஏறு.
இது இது இல்லை,
அது அது ரெண்டு காலை வச்சு அதை பிடிச்சிக்க நில்லு. ஆ, நல்லா திரும்பு. ஐயோ, என்ன இடுப்பு ஆட்டுறா?
ஐயோ நட்டிடுப்பா.
ஆ, நட்டைடுதா? இடுப்பு மட்டும்தான் ஆட்டினா, உடம்பு ஆட்டக்கூடாது. இடுப்பு மட்டும். எப்படியோ ஆடி தொலை. இடுப்பு மட்டும் ஆட்டுறா, உடம்பு ஆட்டக்கூடாதா? கீழே இடுப்பு கீழே. ஆ, அதேதான். உடம்பே திரும்பக்கூடாது, இடுப்பு மட்டும் தான் திரும்பணும்.
ஆந்திரா
ஆ,
ஆந்திரா.
நயன்தாரா இடுப்பு மாதிரி ஆகணுமா? உன் இடுப்பு நல்லா திருப்பு. ஆ,
ம் இல்லை, ஃபுல் சாப்பாடு சாப்பிடுறா. மிக்ஸு ஆந்திரா மிக்ஸு அது கூட இறங்கி
வயிறு பெருசாக இதெல்லாம் அதை சின்னதாக்கலாம். ஏரியா
இப்போ டெய்லி நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா டெய்லி கொஞ்சம் பண்ணலாம் பாருங்க.
இருக்கேன் நம்ம வீட்டாண்டா.
புரியுதா?
ஆமாம், பார்க்கில் இருக்க, சுதந்திர பார்க்கு. வந்து வண்டி விட்டு பண்ணணும். வயிற்றை மட்டும் வளர்க்குற, வாயை வளர்க்குற, வேறு எதுவும் வளர்க்க மாட்டேற.
அடுத்தது
அடுத்த எக்ஸசைஸா? அது முடிஞ்சிச்சா? சரி, இங்கே வா, இதில் உக்காரு, இதில் உக்காரு.
காரணம் மாதிரி
ஆமாம், காலை தூக்கி அந்த இதில் ரெட் கலர் இருக்குல்ல, அதில் வை. ரெட் கலர் இருக்குதா? காலை வை. ஆ, தள்ளு தள்ளு தள்ளு. காலை ஓதி பின்னாடி போவோம். காலை ஓதி ஓதி. ஆ, அப்படி ஓதி கீழே. ஆ, அப்படி மடி.
ஸ்டாலின் ஸ்டாலின்
முட்டி இது போடு. ஆ, அப்படிதான். ஏ, டப்பு டப்புன்னு விடாரா? உங்கள் வீட்டுக்கு உடச்சிக்க போகுதே. ஸ்லோ விடு. ஆ,
நீ சாப்பிட்டது அவ்வளோதானா?
சாப்பிட்டு வந்து பண்ணுறோமா?
இல்லை
அந்த பைப்பு எப்படி உடைய தான் போகுது.
ஸ்டாலின் ஐயா சொல்லி புதுசாக
நேராக ஸ்ட்ரெயிட்டாக முதலமைச்சர் கிட்டேவா? பக்கத்தில் கவுன்சிலர் கவுன்சிலர் யார்கிட்ட சொல்ல மாட்டேன். ஸ்ட்ரெயிட்டாக முதலமைச்சர் முதலமைச்சர் தானே.
இல்லை, ஸ்ட்ரைட்டு தான்.
பொறுமையாக விட்றா, டம்மு டம்முன்னு விடாத.
வீடியோ நல்லா வைரலாக ஒன்றும் நினைக்கிறேன்.
ஆ, ஆகிடும் ஆகிடும். ஏன்னா உங்கள் மூஞ்ச பார்த்தாலே. சரி விட்டுரு, அது உடச்சிட போல. நீ இறங்கு, இந்த அங்கே போ.
அங்கே போடா.
இதுல
இது வந்து நம்ம ஷோல்ட்ரு, கை நரம்பு எல்லாம் நல்லது, கைக்கெல்லாம் நல்லது. பஸ்ஸு ஓட்டுறல அந்த மாதிரி.
ஆ அந்த மாதிரி ஆகுமா?
அதில் போ, முதல்ல அதில் போடா, ஹைட்டில் போடா. ஒன்று இந்த பக்கம் சுற்றணும், ஒன்று அந்த பக்கம் சுற்றணும். அதில் அப்படி இல்லை, ஒரு கை இந்த பக்கம், ஒரு கை அந்த பக்கம். ஆ எப்படி நரம்பு நாடி நரம்பெல்லாம் வேலை செய்யும். வண்டி ஓட்டுறது கதை கிடையாது இது. நம்ம எவ்வளோ தான் வேலை செஞ்சாலும் எக்ஸசைஸ் பண்ணணும்.
போய் ஆந்திரா மில்ஸில் போய் ஃபுல் சாப்பாடு சாப்பிட்டு வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். அந்த ஆள் சொல்கிறாரு.
ஆந்திரா மில்ஸா? கை மாற்றி மாற்றி சுற்றணும். நீ ஒரே சைடு சுற்றுற, இது இந்த பக்கம் சுற்றணும், அது அந்த பக்கம் சுற்றணும். மூளைக்கு வேலை இது, மூளை ஆக்டிவாக இருக்கும். ஆஹா, ஒன்று இந்த பக்கம், ஒன்று அந்த பக்கம். ஆ சுற்ற முடியலல்ல,
ஆ இதோ சுற்றுறேங்க.
எதா சுற்றுறா? ரெண்டுமே ஒரே சைடு தான். ஆ ஆ சுற்று, நெஞ்சிலேருந்து ஆரம்பிடா. சரி, ஓகே ஓகே. ரொம்ப நேரம் ஓட முடியுது வீடியா, வந்துரு. இது பெருசு ஷோல்டருக்கு போடு.
ஆ
ஷோல்டருன்னா அகல விரிக்கிற மாதிரி ஷோல்டர் இது.
எப்படியா?
அது ஒரு கையை, இது ஒரு கையில் இப்படி. ஆ அப்படியே பண்ணுவாங்க.
ம்
காட்டுக்கு குரங்கு மாதிரி இருக்குதுடா. அப்படி இல்லை, திரும்பி இந்த ஷோல்டர் தூக்கணும். அப்படி இந்த பக்கம் திரும்பி. ஆ அப்படி கூட பண்ணலாம். எப்படி வேணாலும் பண்ணு. உங்கள் வீடு ஷோல்டர் நல்லா பெயின் குறையும். ஆ ஆளை பார்த்தா கரிசட்டி மாதிரி. ஏறு, ஒரு காலை வச்சு. ஆ இல்லை இல்லை, முதல்ல கீழே வச்சு, அது கீழே வை காலை. ஆ ஏறு நில்லு. அதில் ஒரு கால், இதில் ஒரு காலை வை. ஆ ஒரு ஒரு காலை ஆட்டு. நல்லா இருக்குதா? சோறு தூண்டுறது குழந்த மாதிரி சிரிக்கிற. நல்லா ஆட்டுறா. இந்த கால் இன்னாண்ட வரான். அப்படி ஆட்டு,
எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு
சூப்பராக இருக்கா. தொப்பாயிரம் குறைக்கலாம். ஏறி நல்லா ஆட்டு. உடம்பு இது பண்ண கூடாது, கால் மட்டும் தான் போயிட்டு வரணும்.
இல்லை, நீங்கள் சவாரி ஓட்டுறீங்களா? என்ன பண்ணிட்டாரு?
நீ சவாரி ஓட்டின மாதிரி தான் வா.
உனக்கு செட் ஆகலையா? நல்லா இல்லையா?
நான் பண்ணிட்டேன், நான் முடிச்சிட்டேன். அந்த கால் ஆட்டு, ஒரே கால் ஆட்டிங்கிறா.
இல்லை சீ இல்லை சீனிவாசன் பார்த்துருந்தேன்.
இந்த கால் ஆட்டுறா. ஆ ரெண்டு கால் போயிட்டு போயிட்டு வரணும்.
இல்லையா?
சாப்பிட்றது தூங்குறது இதே வேலையாக இருந்தா நல்லா ஆட்டு. உடம்புக்கு தொடக்கடெல்லாம் ஃப்ரீயாகிடும். இப்போ நடந்து ஓடணும் ஒரு ரெண்டு கிலோமீட்ரு.
நண்பர்களே, நான் ஜிம்முக்கு வந்துக்கிறேன்.
ஜிம்முக்கு
உடம்பு டபிள்யூ டபிள்யூ மாரி ஆக போகுது.
டபிள்யூ டபிள்யூஎஃப்ல அந்த மாதிரி ஆக போறியா? முதல்ல உன் எக்ஸு காலை நேராக வை முதல்ல.
சீனிவாசன்.
சீனிவாசனா? ஏய் நீ பண்ணுற முத்தியார பண்ணு. இந்த காலை ஆடவும் மாட்டேது. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற காலு இல்லை ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற கால். ஆமாம், ரைட் ஆட்டு, ரைட் ஆட்டு. ஆ, அந்த கால் ஆட்டு. எவ்வளோ ஸ்பீடாக வண்டி ஓட்டுறான். டயர்ட் ஆகிட்டியா? சரி வா, அடுத்தது போகலாம்.